எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel YouTube channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன சேல்ஸ்னு அப்படின்னா ஒரு Kartar பேலர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. புத்தம் புதிய பேலருங்க. வாங்க இதோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படி அந்த பேலரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, கண்டிஷன், ப்ரைஸு எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோவை பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம அந்த பேலரோட டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த Kartar ஹெச்டி இந்த பேலரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேலரோட கண்டிஷன் உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. பேலர் எடுத்து உங்களுக்கு ஒரு ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் கட்ட வரைக்கும் தாங்க ஓட்டியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜனவரி மாதம் எடுத்ததுங்க. இவங்களை எடுத்து ஒரு மூணு மாதம் தான் இருக்கும். அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது நாள் தாங்க பேலர் ஓடி இருக்கும். அதிகமாக ஓடலைங்க, உங்களுக்கு கம்மியான யூசேஜ் தான். எங்கேயுமே உங்களுக்கு ஒரு பெயிண்ட் டச்சப் கிடையாது. பெயிண்ட் எங்கேயும் உறிஞ்சி துருப்பிடிச்சி எதுவும் கிடையாதுங்க. அப்படியே உங்களுக்கு புதுசாக ஒரு பேலர் என்ன கண்டிஷனில் இருக்குமே அப்படியே அந்த கண்டிஷனில் இருக்குங்க. Kartar ஹெச்டிங்க. செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் செயின். வண்டியில் கட்ரு பாரு, ஹைட்ராலிக்கு, டோரு எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. கயிறு டைப்புங்க. உங்களுக்கு புதுசாக ஒரு பேலர் வாங்கணும் Kartar பேலர் அப்படின்னா இந்த பேலர் உங்களுக்கு புதுசாக வாங்குறதோட உங்களுக்கு ஒரு ஐம்பதாயிரம் கிட்டத்தட்ட கம்மி பண்ணி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். டயர் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட பேலரு, ஹார்வெஸ்டர், ரொட்டவேட்டர் மற்றும் டிராக்டர் எதுனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பரு வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருக்கேன். இந்த Kartar ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் பேலர் இருக்கின்ற லொக்கேஷன் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த பேலருக்கு ஓனர் ஃபிக்ஸ் பண்ணுற விலை உங்களுக்கு இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு பேலரை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.